ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நமக. குரோதி வருடத்தின் வைகாசி மாத பலன்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்காக உங்களுடன் இணைந்திருப்பது அருளம்பாடி ஜோதிடர் மீனாட்சி முருகன். மீண்டும் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வைகாசி மாத பலன்கள் இதோ உங்களுக்காக. ஆண்டு கோள்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள், அதாவது ஐந்தாம் இடத்துல ராகு, ஐந்தாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி, நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன, அதாவது சுகஸ்தானம், சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல சனி ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆறாம் இடத்துல புதன் சுக்கிரனோட பயணிக்கிறார். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்தர ஸ்தானத்திலே ஏழில் குரு அமர்கிறார். அதோட மட்டுமல்ல, பத்தாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனும் இந்த வைகாசி மாதத்தில் அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த குருவும் சூரியனும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னியில கன்னி ராசியிலே கேது பகவான் அமைந்திருக்கிறார். ஸோ இந்த கோள்களுடைய சஞ்சாரத்தை வைத்து என்ன மாதிரியான பலன்கள் இந்த குரோதி வருடத்துல வைகாசி மாதத்துல விருச்சிக ராசி நேயர்களுக்காக பலன்கள் இதோ உங்களுக்காக. நான்காம் இடத்துல சனி ஆட்சியாக இருக்கார். அவர் வந்து ராகுனுடைய சாரத்துல இன்னைக்கு பயணிக்கிறார், ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்போ வண்டி, வாகனம், தாயார் உடல்நிலை இதுல வந்து ஏற்றம் இறக்கமான சூழ்நிலைகளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் உங்களுடைய ஆழ் மனதும் என்று சொல்லக்கூடிய அங்க ராகு இருக்கிறார். அப்போது செவ்வாய் அங்க பயணிக்கும் போது சகோதர வழிகளுடைய பிரச்சனைகளை நீங்க கண்டிப்பா சந்திச்சே தீரணும். அண்ணன் தம்பி பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனையை விட சகோதர வழி பிரச்சனை, சகோதரனுக்கு திருமணம் ஆகல, சகோதரனுக்கு வேலை கிடைக்கல, எனக்கு சகோதரனுக்கு சண்டை, நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டு கோர்ட்டு கச்சேரிலாம் போயிருக்கிறோம். அப்படிமான ஒரு காலகட்டத்தில் இப்போ நம்ம இருக்கிறோம். ஸோ இந்த செவ்வாயானவர் எப்போ போறார் அப்படின்னா முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய் வந்து வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி பயிற்சி அடைகிறார். அப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப், அதாவது வைகாசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்குமே ஒரு மன உளைச்சலாக வர்றது, வேலையில் பிரச்சனையாக வர்றது, அந்த வேலை கிடைச்சும் அந்த வேலைக்கு போய் சேர்றதுல தாமதப்படுத்துறது, வாங்கினவங்களே நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிறது, பணத்தை கொடுத்து ஏமாந்த சூழ்நிலை, இப்படியெல்லாம் ஒரு காலகட்டம் தான் நம்ம இப்போ சந்திச்சுட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு எப்போயா தீர்வு கிடைக்கும் அப்படின்னா இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு அனுகூலமான டைம். இந்த ராகுனுடைய பிடியில செவ்வாய் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரான்சிட் ஆயிடுறார். அப்போ அந்த ராகுவானவருக்கு அந்த செவ்வாய் காம்பினேஷன் இருக்கும்போது என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சோமோ, என்னென்ன அவலங்களை சந்திச்சோமோ, என்னென்ன கசப்பான சம்பவங்களை சந்திச்சோமோ, அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைச்சிரும் கண்டிப்பா உங்களுக்கு. அதில் மட்டும் உறுதியாக இருக்கு.
அடுத்தது உங்களுக்கு ஏழாம் இடத்து குரு சப்தமா உங்களே பார்க்கிறார். இந்த குரு யார் உங்களுக்கு அப்படின்னா தனஸ்தானாதிபதி அவர் தான், தனக்காரகன் அவர் தான். அவர் வந்து உங்களை பார்க்கறது ஒரு சிறப்பு அம்சமான காலகட்டம் ஏழாம் இடத்து குரு. ஸோ இந்த மாதிரி காலகட்டம் எப்போ ஒரு இந்த விருச்சிக ராசியான பன்னெண்டு ஆண்டுகள் வெயிட் பண்ணாதான் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு பிறந்தான். ஏன்னா ஆண்டுக்குள் இல்லையா அவர். அப்போ அந்த விருச்சிக ராசிக்கு இந்த குரோதி ஆண்டுல வைகாசி மாசத்துல அந்த குரு சூரியன் வந்து தன்னுடைய இதை பார்க்கறது தொழில் வழி மேன்மை ஏற்படுத்தும். நான் வந்து ரொம்ப நாளா வந்து இது பண்ணிட்டு இருந்தேன். பத்தாம் இடத்து அதிபதி சூரியன் குருவோட தன காரகன், தன காரகன், தனஸ்தானாதிபதி, இந்த ஜீவன ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க ரெண்டாம் உங்களையே பார்க்கிறார். உங்களுடைய எண்ணம், உங்களுடைய ஆசை, உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே ஒரு நல்ல இடத்துக்கு போக போகுது. அற்புதமான காலகட்டம். உங்களுடைய சகாயஸ்தானம், முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறது அற்புதம். குருவானவர் உங்களுக்கு பதினோராம் இடத்தை கேது பார்க்கறது ஒரு பெரிய அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஐடி ஃபீல்டுக்குலாம் அற்புதமான காலகட்டம். மன உளைச்சல் விரும்பட போறீங்க நீங்க. தொழிலுடைய மேன்மை. நான் ரொம்ப நாளாக இவர்கிட்ட வந்து இந்த இடத்த விட்டு நான் மாறணும், இந்த மாறுதல் வேணும் வேணும், இப்போ கண்டிப்பாக கிடைச்சிரும். அப்போ தொழில் செய்கிறவர்கள், அதாவது தொழில் முனைவோர்கள், பிஸ்னஸ்மேன், இவங்கெல்லாம் வந்து குட் லக், நல்ல டைம், அற்புதமான காலகட்டம். மாணவ செல்வங்கள் நினைச்சது ஈரேடும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. நல்ல மார்க் எடுத்தாலும் ஒரு மினிமமான மார்க் எடுத்தாலும் வெயிட் பண்ணுங்க. எப்போ அப்படின்னா அந்த செவ்வாய் பயிற்சி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அந்த அந்த செவ்வாய் பயிற்சி ஆனவுடனே உங்களுக்கு வந்து நீ நினைச்சது நடக்க அவசரப்படாதீங்க. நீங்க நினைச்சது ஈடேறும். குரு பார்வை உங்களுக்கு இருக்கு. அற்புதமான காலகட்டம். நல்ல தசாபுத்தி ஒன்று டாப்ல போயிடுங்க நீங்க. இப்போ விருச்சிக ராசிக்கு ஒரு சூப்பர். இப்போ இந்த நான்காம் இடத்துல சனி ஆட்சி ஆகிறது அந்த அது அது மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு மைனஸே தெரியுது. மற்ற எல்லா கிரகமும் நல்ல இடத்துல இருக்கு. அஞ்சுல ராகு அமர்ந்து ஒரு காதலை கொடுத்து அதன் வழியே அந்த ஃபீலிங்காக இருக்குன்னா அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு உங்களுக்கு கிடைச்சிடும். ஐந்தாம் இந்த காதலிக்குள்ள ஒரு அற்புதமான காலகட்டம். காதல் தான் கொஞ்ச நாள் பிரேக் பண்ணி பிரேக்கப் பண்ணுங்க. தொழிலில் தொழில் வழியில கொண்டு வாங்க. பணம் சம்பாதிக்கிறதுல கவனம் செலுத்துங்க. House wife plus working woman ரெண்டு வேலை செய்வாங்க ஒரு ஒரு லேடிஸ்லாம். அவங்களுக்கெல்லாம் அருமையான காலகட்டம். இந்த விருச்சிக ராசியில் வந்து நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் வந்து வேலையும் பார்த்துக்கிறேன், குடும்பத்தையும் பார்த்துக்கிறேன், பிரச்சனையாக இருக்குது. உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு. பெண்களுக்கு சூப்பர். ஏன்னா அடிக்கடி சோர்வாகிறது நீங்கள் தானே, விருச்சிக ராசி தானே. இந்த நாலில் சனிக்கிறது மட்டும் தான் கொஞ்சம் பிரச்சனை. மாற்ற போட்டு உடம்பை செக்கப் பண்ணி ஆக்டிவாக போயிட்டே இருங்க. அஞ்சாம் இடத்துல ராகு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அந்த நிறைய பாம்புகள் வந்து கனவு வர்றது, தீ எண்ணங்கள் வந்து மனசில் வர்றது எல்லாம் வந்து ஆசுவாசப்படுத்திங்க. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஆறில் சுக்கிரன் ஆட்சி, ஏழாம் இடத்துல சூரியன், சுக்கிரன் அங்கே டிரான்சிட் ஆவார். எட்டாம் இடத்துல புதன் ஆட்சி பெற போறார்.
ஸோ எது எப்படி இருந்தாலும் அந்த குரு சூரியன் காம்பினேஷன், ஜீவனாதிபதி உங்களுக்கு ஜீவன ஸ்தானாதிபதி புதன், இந்த குரு சாரி சூரியன் பத்தாம் இடத்த அதிபதி பாருங்க, ஏழாம் இடத்துல குருவோட பயணிக்கிறார். ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு நடித்த போறோம், படிக்க ஆரம்பிங்க, அப்ளை பண்ணுங்க, யூபிஎஸ்ல க கண்டிப்பாக கலந்துங்க, எக்ஸாமில் பாஸ் பண்ணுங்க. தொழில் முனைவோர்கள் கண்டிப்பாக நிறைய பணத்தை முதலீடு செய்யுங்க, கண்டிப்பாக வர வந்துடும். குரு ஃபேவரட்டாக இருக்க போறார். இந்த குருவும் சூரியனும் அற்புதமான காலகட்டம் வைகாசி மாதம். நிறைய பணம் பணம் உங்கள் பையன் நிரவ போகுது, கவனமுடன் கையாளுங்கள், நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும். ஆக விருச்சிக ராசி நேயர்களுக்கு குரோதி ஆண்டில் வைகாசி மாதத்தில் சூப்பர் அருமையாக இருக்கும். பதினாலஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு நிறைய திட்டங்களை தீட்டுங்க, நிறைய எண்ணங்கள் கொண்டு வாங்க. வெளிநாட்டு விசா அப்ளை பண்ணுங்க, வெளிநாட்டு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ண போங்க, வெளிநாடு செல்லுங்க, வெளிநாட்டு வெளிநாட்டு தொடர்பு நிறைய கொண்டு வாங்க. சூரியன் அதாவது இப்போ வந்து பத்தாம் இடத்த அதிபதி உங்களுக்கு சூரியனாக வர்றார். இந்த தனஸ்தானத்துக்கு அதிபதி தனக்காரகன் ரெண்டுமே உங்களுக்கு வந்து யார் அப்படின்னாக்கா இவர் குரு பகவான் தான். ஸோ அவர் வந்து உங்களை பார்க்கறது, உங்கள் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறது, லாபஸ்தானத்தை பார்க்கறது. இப்போ குரு நல்ல சூப்பர் கண்டிஷனில் இருக்கிறார். கூட வந்து பத்தாம் அதிபதி சேர்ந்துட்டார். ரெண்டு பேரும் சேர்ந்து உங்கள் பையன் நிரப்ப போகிறாங்க. கவனமுடன் கையாளுங்கள். அரசியல்வாதிகள் அற்புதமான காலகட்டம். நீங்கள் தவறே செய்யறதுனா கூட அதுக்கு வந்து ஒரு நிவர்சனை கிடைச்சிடும். உங்கள் தசாபத்தி மட்டும் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கணும். ஆகவே குரோதி ஆண்டில் வைகாசி மாதத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பதினாலஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பாஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முப்பத்தி ரெண்டு நாளில் அற்புதமான காலகட்டம். நல்ல முடிவெடுங்க. மாணவ செல்வங்களுக்கு நல்ல இடத்துக்கு போங்க. யூபிஎஸ்சி எக்ஸாம்பிள் அட்டன் பண்ணுறவங்க சூப்பராக பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறந்தால் கூட ஒரு நல்ல ஒரு யோகத்தில் பிறந்ததாக எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த குரோதி ஆண்டில் வைகாசி மாதத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல டைம், நல்ல நேரம், அற்புதமான காலகட்டம். அற்புதமான காலகட்டத்தில் இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷனில் ஆக்சிடென்ட் ஆனவங்க யாராவது இருந்தால் உடனே குணமாயிடும், கவலையப்பட தேவையில்லை. நான்காம் இடத்துல அஷ்டமார்த்தம சனியாக இருந்தவர் உங்களுக்கு நல்லது கண்டிப்பாக செய்ய போகிறார். ஏன்னா அவர் ராகுடைய சாரம் வாங்கி அஞ்சாம் இடத்துல அவர் கால் கொடுத்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால செவ்வாய் பயிற்சிக்கு மேலே உங்களுக்கு வந்து நல்ல அற்புதமான காலகட்டம். இப்போ இந்த மாதத்தில் வந்து முக்கியமாக சைன் பண்ணுறது, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, மண்மனை வாங்குறது, இடம் வாங்குறது, வெளிநாட்டு அமைப்புகள் பண்ணுறது, இப்படி நல்ல நல்ல இதெல்லாம் சைன் பண்ணுங்கள். ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுங்கள். பிஸ்னஸ் மேலாம் வந்து கிளையை ஓப்பன் பண்ணுங்கள், நிறைய கொண்டு வாங்க. சனி பகவானை பிரீத்தி செய்யுங்க. இந்த ஒன்பதாம் இடத்துல இந்த சந்திர பகவான் இல்லையா, உடல் ஊனமுற்ற அனைவருக்கும் வந்து நல்லது செய்யுங்க. அடுத்தபடியாக வந்து இந்த சைன் பண்ணுறது முக்கியமான நாட்கள் இந்த மாதத்துலேருந்து மே மேவில் இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் வந்து ஒரு முக்கியமான காலகட்டமாக எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஜூன் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு இந்த மாதிரி காலகட்டத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த மாதிரி காலகட்டங்களில் எண்ணங்கள் வந்து ஃபியூச்சர் இல்லையா, க்ரோத் ஃபியூச்சர் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். நல்ல எண்ணங்கள், நல்ல தாட்டை நல்லா கொண்டு வாங்க. நிறைய குலதெய்வத்தை ஆராதனை பண்ணுங்க, குலதெய்வத்தை ஆசீர்வாதம் பண்ணுங்க, குலதெய்வத்தை கும்பிடுங்க, இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க. உங்களுக்கு பெரும்பாலும் முருகப்பெருமான் திருச்செந்தூர் முருகனைத்தான் நீங்கள் வணங்கணும். வேலெடுத்து வா முருகா என்றால் உங்களுக்காக வேலெடுத்து முருகன் காத்து கொண்டிருக்கிறார். நாள்பட்ட திருமணம், நாள்பட்ட வேலை, அதாவது வேலையில பிரச்சனை இருந்தால் அது கோர்ட்டில் கேட்டு வேலையெல்லாம் கிடைச்சிடும் உங்களுக்கு. அப்போ வந்து ஒரு எல்லாமே ஒரு ஃபேவரட் தான். ஆக குரோதி வருடத்தில் வைகாசி மாதத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் எல்லாருமே good luck. Thank you very much. Thanks from Meenakshi Murugan. நன்றி, வணக்கம்.